சுத்தமும் சுகாதாரமும் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுத்தமும் சுகாதாரமும். நோயற்ற வாழ்விற்கு சுத்தமே மூலம், சுகாதார வாழ்விற்கு தூய்மையே பாலம். கழிவு நீர் தேக்கத்தில் கிருமிகள் வாழும், விழிப்பாய் நாம் இருக்க தூய்மை நம்மை சூழும். மாசிலா காற்றுக்கு உயிரினம் ஏங்கும், மாண்புடைய மனிதர் தம் கடமை உணர வேணும். பெருகி வரும் வாகனங்கள் புகை நச்சு உமிழும், மிதிவண்டி பயன்பாட்டால் வழிமெச்சி மகிழும். நெகிழிக்கு மாற்று காண மண்ணின் வளம் பெருகும், காற்றிலும் நீரிலும் சுத்தம் குடியேறும். கடலிலும் சூழும் மாசு கருத்தினில் கொள்வோம், விண்ணிலும் மாசு நீக்கி அறிவினால் வெல்வோம். சுத்தம் சுகாதாரம் பேணி உடல் நலம் காப்போம். இனிவரும் தலைமுறைக்கு இனிய பூமி வார்ப்போம். இனிவரும் தலைமுறைக்கு இனிய பூமி வார்ப்போம். நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாம்.